பாரு பண்ண ஒரு சின்ன வேலையினால இன்றைக்கி ஒரு சண்டை வந்திருக்கும். அது என்னங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கமருதீன் எவிக்டடான்னு கேட்குறீங்க. லாஸ்ட் வீக் இப்படி தான் பார்வதி எவிக்டடுன்னு ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க. நான் அப்போவே சொன்னேன் பார்வதி எவிக்ட் ஆக மாட்டாங்கன்னு. இது சேம் பொருளி தான். ஸோ பயப்படாதீங்க. 90% வந்து வியானா, ரம்யா இவங்க ரெண்டு பேர் தான் டேஞ்சர் சோனில் இருக்காங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங்கே வந்துட்டு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், வியானா கிட்ட வந்து பார்வதி சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி நான் தான் சூப்பர் டிலக்ஸில் உள்ள டஸ்ட்பினில் உள்ள அந்த கவரெல்லாம் எடுத்து ட்ராஷ் எடுத்து மாற்றினேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ வியானா கூட பாராட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாண்ட்ரா வந்து அமித் கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. எங்கள் சூப்பர் டிலக்ஸ் பெட்ரூமில் உள்ள அந்த ட்ராஷ் அந்த டஸ்ட்பின்க்கு வந்து கவர் போடாமல் வச்சுருக்காங்க. அதாவது நம்ம ட்ராஷை எடுத்ததுக்கப்புறமா திருப்பி இன்னொரு கவர் போட்டு வைக்கணும், எம்டி கவர் போட்டு வைக்கணும், அதை போட்டு வைக்காமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆல்சோ திவ்யா வந்துட்டு என்ன பார்த்துருப்பாங்கன்னா, இது யார் ட்ராஷ் கவர் எடுத்து கெட்டி வச்சுருக்காங்க, நான் தான் யாருமே செய்ய வேண்டாம்னு சொல்லியிருக்கேனே, அது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பாங்க. பார்த்துக்கிட்டு அமித் கிட்ட போய் கேட்கும்போது அமித் வந்துட்டு அப்படியா சரி நான் யாருன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அமித் சொல்லுவார். அப்போ திவ்யா சொல்லுவாங்க, இந்த மாதிரி பண்ணுறதுனால எங்களுக்கு தான் கஷ்டம், ஏன்னா திருப்பி இப்போ பாருங்கள் எல்லாரும் டிஷ்யூவை வெறும் டஸ்ட்பின்குள்ளே போட்டிருக்காங்க, இனி நான் தான் அதை கை வச்சு க்ளீன் பண்ணணும், எனக்கு தான் அது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கோவப்படுறாங்க. நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கேன் அந்த டஸ்ட்பின் எதையும் யாரும் டச் பண்ண வேண்டான்னு, அது யார் பண்ணாங்கன்னு தெரியல. திவ்யாவுக்கு வந்து ஜெனுயினாகவே அது யார் பண்ணாங்கன்னு தெரியாது. அதனால அமித் கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க. உடனே திவ்யா அந்த இடத்த விட்டு போனதுக்கப்புறமா சாண்ட்ரா வந்து அமித்தை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, அதை பண்ணினது வந்து பாரு, அவகிட்ட நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாடையாக பேசுகிற வேலையெல்லாம் வேண்டாம், அங்கே போய் குதிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலாக ரம்யா கிட்ட சொல்லி சிரிக்கிறாங்க. அது அந்த இடத்துல தவிர்த்துருக்கலாம். ஏன்னா திவ்யாவுக்கு வந்து உண்மையிலே தெரியாமல் தான் அவங்க கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா திருப்பி போயிட்டு அமித் போயிட்டு பார்வதி கிட்ட கேட்பாரு. கேட்கும்போது அமித் கிட்ட பார்வதி அப்படியாடா நான் தான் மாற்றினேன் அப்படின்னோடனே, ஏன் திருப்பி அந்த கவர் போடலன்னொன்னே, அப்படியா சாரிடா மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கூலாக ஈஸியாக சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறமா அமித் அப்படியா ஓகே இனிமே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்தும் ஈஸியாக வந்துடுவார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து வியானா கிட்ட போய் எதை சொல்லுவாங்க. வியானா கிட்ட சொல்லும்போது வியானா சொல்லுவாங்க, அது பார்வதி தான் எடுத்து போட்டா, மார்னிங் அவள் தான் என்கிட்ட சொன்னா அப்படின்னு சொன்னோடனே திவ்யாவுக்கு கோபம் வரும். அப்போ அந்த டைமில் வந்து கரெக்டாக இவங்க அமித் வருவார். அமித் வந்து திவ்யா கிட்ட சொல்லுவார், அதாவது சாரி வியானா வந்து இப்போ திவ்யா கிட்ட பார்வதி தான் எடுத்து போட்டான்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே அமித் திருப்பி வருவார். அது யாருன்னு நான் பார்த்துட்டேன், அதை அந்த ஆள்கிட்ட நான் சொல்லிட்டேன், இனிமேல் அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ திவ்யா கேட்பாங்க அது யார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவர் வந்து பார்வதிங்கிற பேரை சொல்லாமல் நிற்பார். இல்லை சொல்லுங்க அப்படின்னோடனே திருப்பி ரெண்டாவது தான் பாரு அப்படிங்கிறாரு. ஸோ எதுக்காக பார்வதி அப்படி சேஃப்கார்ட் பண்ண ட்ரை பண்ணுறாரு? ஒரு சண்டையை வளர்க்க வேண்டாம்னு நினைக்கிறது வேற, பட் ஒருத்தரோட தப்புனால இன்னொருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு தெரியறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதை வந்து ரெண்டாவது கேட்டதுக்கப்புறம் தான் அமித் சொல்கிறாரு. உடனே திவ்யா போயிட்டு வியானா கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அங்கே நேராக பார்வதி கிட்ட போகிறாங்க. ஏ பாரு இருடி, நீ இப்போ வந்து லாயராக நீ இது பண்ணிட்டு இருக்கல, வந்து ஒன்று வச்சுக்கிறேன், ஏன் அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட கோவப்படுறாங்க. கோவப்பட்ட உடனே பார்வதி அதாவது நார்மலாக தான் கோவப்படுறாங்க. உடனே வந்து பார்வதி அப்படி சிரிச்சுட்டே சொல்கிறாங்க, ஏண்டி நான் அந்த ட்ராஷெல்லாம் எடுத்து மாற்றி வச்சுருக்கேன், அந்த நல்லதெல்லாம் பார்க்க மாட்டியே, கெட்டதை மட்டும் சொல்கிறதுக்கு எல்லாரும் வாங்க அப்படின்ன உடனே இது கெட்டதா, நான் தான் திருப்பி கை வச்சு எல்லாத்தையுமே மாற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சொல்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா அமித்துக்கு இப்போ என்ன ஆகும்னா, பார்வதி வந்து ஸ்வீட்டாக சொல்லிட்டாங்க சாரிடா மறந்துட்டேன் அப்படின்னு. திவ்யா வந்து கத்துறாங்க. இப்போ அமித் என்ன சொல்லுவார்னா, ஐயோ திவ்யா கிட்ட யாருமே பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஆக்சுவலாக இந்த இடத்துல ஒரு தப்பு பண்ணிவிட்டு அவங்க கூலாக எஸ்கேப் ஆகுறாங்க. இதனால் பாதிக்கப்பட்டு எல்லாரும் டாய்லெட்டில் யூஸ் பண்ண டிஷ்யூவை கை வச்சு எடுத்து போடுறவனுக்கு தான் அந்த எரிச்சல் வரும். அப்போ இந்த பக்கத்தில் இவங்க ரூடாக சொல்கிறதுனால திவ்யா பக்கம் உள்ள நியாயம் வெளியில் தெரியாமலே போகுது. பார்வதி வந்து செய்யறது செஞ்சு அப்படி நைஸாக சாஃப்டாக சொல்லி இந்த இடத்துல எஸ்கேப் ஆகிட்டாங்க. இதை புரிஞ்சுக்கிற, இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிற சக்தி அமித்க்கு தான் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.